ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எளிமையாக வாழும் கலை the art of simple living என்கிற புத்தகத்திலிருந்து மூன்றாவது பகுதியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தலைப்பு அதிகாலையில் காற்றை ரசித்து அனுபவிங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதிகாலையில் காற்றை ரசித்து அனுபவிங்கள். அது கூட இன்னொரு சூட்சமம் சொல்கிறாங்க. சூட்சமம்னு சொன்னால் நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். நீண்ட ஆயுளுக்கான ஒரு துறவியின் ரகசியம் இங்கே இருக்கிறது. என்னன்றது பார்த்துருவோமா? எல்லா நாட்களும் ஒரே மாதிரியானவை அல்ல. ZEN புத்த மதத்தை பின்பற்றுகின்ற துறவிகள் நீண்ட நாட்கள் வாழ்வதாக கூறப்படுகிறது. சுவாச பயிற்சிகளும் உணவும் நீண்ட ஆயுளில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் காற்றும் உணவும் இது ரொம்ப முக்கியமும் அத்தியாவசியமும் கூட. ஆனால் ஒழுங்குடன் கூடிய ஒரு வாழ்க்கை முறை ஆன்மீக ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஆன்மீகம் சார்ந்து இருக்கும்போது உங்களுக்கு மனது, உடல் எல்லாமே சுத்தம் பெறும். அது இன்னும் கொஞ்சம் ஆற்றல் அதிகமாக பெறும். இது நானுமே நம்பக்கூடிய ஒரு விஷயம். நான் தினமும் காலையில் 5 மணிக்கு எழுந்து விடுகிறேன். நான் எழுந்தவுடன் முதல் வேலையாக அதிகாலை காற்றால் நுரையீரல்களை நிரப்புகிறேன். நான் வசித்து வருகின்ற மடத்தை சுற்றி நான் நடந்து கொண்டிருக்கும் போது பருவகால மாற்றங்களை என் உடல் அனுபவித்து கொண்டிருக்கும். காலையில் எல்லாருமே நம்ம அந்தந்த எந்த ஊரில் இருக்கிறோமோ அன்னைக்கு காலையில் விடிய காலையில் எழுந்திரிச்சு அப்படியே ஒரு பார்க்கோ அல்லது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற இடங்களையோ தெருவிலையோ சுற்றும் போது அந்த பருவகால மாற்றத்தை நம்ம உடம்பு ஃபீல் பண்ணும். அதை தான் அவர் இங்கே சொல்கிறாரு. 6:30 மணிக்கு நான் புத்த மத புனித நூல்களிலிருந்து வாசித்து புத்த மத பொது வழிபாட்டை நடத்துகிறேன். அதற்கு பிறகு நான் என்னுடைய காலை உணவை உட்கொள்கிறேன். பின்னர் அன்றைய வேலைகளை பார்ப்பதில் நான் என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, அவர் காலையில் ஏந்திரிச்சு அந்த மடத்தை சுற்றி வர்றாரு, அந்த காற்றை ஃபீல் பண்ணுறாரு. காற்றை அவரோட நுரையீரல் ஃபுல்லாகவே ஸ்டோர் பண்ணிக்கிறாரு. அதாவது அந்த காற்றுல நடந்தாலே போதும், மூச்சு பயிற்சியோ ஏதோ ஒன்று பண்ணி காற்றை தான் நுரையீரலுக்கு எடுத்துக்கிறாப்புல. இதே நடைமுறைகள் தான் தினமும் தொடர்கிறது. ஆனால் ஒரு நாளை போல மறுநாள் இருக்காது. இதே தான் அவர் டெய்லியும் ஃபாலோ பண்றாரு. ஆனால் ஒரு நாளை போல இன்னொரு நாள் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அது எப்படிங்கிறத இங்க பார்ப்போம். அதிகாலை காற்றின் சுவை, காலை கதிரவனின் வருகை என் கன்னங்களை உரசி செல்கின்றன. சரி, குளிர்காற்றின் வருடல், வானத்தின் வண்ண ஓவியம், மரத்தில் சலசலக்கும் இலைகள் போன்ற அனைத்தும் தினமும் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மாற்றங்களை முழுமையாக அனுபவித்து உணர அதிகாலை நேரமே உகந்தது. இந்த மரத்தோட இலையோட சவுண்டு, மரத்திலேருந்து வர்ற அந்த காற்று, காலை அந்த இளம் வெயில்னு சொல்லுவாங்க, அது இது எல்லாமே வந்து அருமையாக நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு காலையில் தான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறாரு. இயற்கையின் இந்த மாற்றங்களை உடல் ரீதியாக அனுபவிப்பதற்குத்தான் ஜென் துறவிகள் சாசன் தியானத்தை பொழுது புலர்வதற்கு முன்னதாக மேற்கொள்கின்றனர். சாசன் அப்படிங்கிறது வந்து ஒரு தியான முறை. அது வந்து ஜாப்பனீஸில் ஒரு ட்ரெடிஷ்னல்னு சொல்லலாம். அந்த அதிகாலை தியானத்திற்கு கியோட்டன் சாசன் என்று பெயர். அந்த காலையில் பண்ணுற தியானத்தினுடைய பேர் வந்து கியோட்டன் சாசன். அழகான அதிகாலை காற்றை சுவாசிப்பதன் மூலம் துறவிகளாகிய நாங்கள் எங்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சியூட்டிக் கொள்கிறோம். ஸோ தியானங்கிறது வந்து ஒவ்வொரு ட்ரெடிஷ்னல்லையும் மாறுபடுது. இவங்க அந்த தியானத்துக்கு சாசன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. பட் ஆனால் ஜப்பானீஸில் இது வந்து ஒரு பாரம்பரிய முறைப்படி ஒரு வர்ற தியான முறை. அவர் தினமும் காலையில் வந்து அன்றாட வாழ்க்கையில் ரெகுலராக பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து இங்கே பதிவிட்டிருக்கிறாரு. இது நாமளும் ஃபாலோ பண்ணோம்னா காலங்காலமாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம். இதைத்தான் நான் மொதல் பகுதியில் சொல்லியிருந்தேன். நீங்கள் ஒரு நாள் அந்த ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதன் மூலிமா உங்கள் வாழ்க்கை மாறும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.